So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா the chart of verb. First one வந்து main verb. First one என்னது? Main verb. Main verbன்றது வேற ஒன்றுனா action verbs. இப்போ run, speak, so action verbs. So அது எப்படி இருக்கும்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து simple present verb, second simple past verb, past participle, present participle. So so first main வேர்பில் அந்த present வேர்புன்றது என்னன்னா இப்போ என்ன நடக்குதோ அதை பற்றி நம்ம பேசணும்னா அது பேர் present verb. So இப்போ நான் இதில் ஒரு எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிறேன்னா ரைட்டுன்ற எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நடக்கிறத பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா நான் என்னன்னு சொல்லணும்னா ரைட்டுன்னு சொல்லணும். ஸோ இது முடிஞ்சது, சிம்பிள் past verb. Past வேர்ப்னா முடிஞ்சது. முடிஞ்சதை பற்றி நம்ம பேசுகிறோம்னா அந்த வேர்ப் என்னன்னு யூஸ் பண்ணுவோம்னா ரோட். ஸோ ப்ரெசென்ட்டுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? Write. Present verb, simple present verb write, simple past verb wrote. Past participle. So third one வந்து past participle. Past participle எப்படி அந்த வேர்பை எழுதணும்னா ரிட்டன். எப்படி அதை சொல்லுவோம், எழுதுறது சொல்றது, அதில் என்னன்னு யூஸ் பண்ணுவோம்னா ரிட்டன் யூஸ் பண்ணுவோம். ஸோ present participle என்ன யூஸ் பண்ணுவோம்னா writing. So past participle written, present participle writing. Present participle எப்போவுமே என்ன பண்ணுவோம்னா இந்த present verb இருக்குல்ல, அதில் இருக்க verb கூட நம்ம ஐஎன்ஜி ஆட் பண்ணோம்னா அதுதான் present participle. So இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா ரைட்டுன்றதுல இ இருக்க ஈயை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு ஈயை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா ஐஎன்ஜி ஆட் பண்ணியிருக்கோம். அதுதான் writing. So present participle writing. Next second one auxiliary verb. Auxiliary வேர்ப்ல be group of verb. Be group of வேர்ப்ல நம்ம என்ன பண்ண பார்க்கறோம்னா ப்ரெசென்ட்ல என்ன யூஸ் பண்ணணும், பாஸ்ட்ல என்ன யூஸ் பண்ணணும். ஸோ ப்ரெசென்ட்ல என்ன யூஸ் பண்ணுவோம்னா am, is, are use பண்ணுவோம். பாஸ்ட்ல was, were use பண்ணுவோம். Next auxiliary verb. Auxiliary verb ப்ரெசென்ட்ல do, does, பாஸ்ட்ல did. Next auxiliary வேர்ப்லேயே அடுத்த டிவிஷன் நம்மளுக்கு present past. ஸோ present வரப்ப நம்ம என்ன யூஸ் பண்ணோம்னா have, has, பாஸ்ட்ல had. Next ப்ரெசென்ட்ல shall, will வந்து எதுக்கு யூஸ் பண்ணோம்னா ப்ரெசென்ட் இப்போ நடக்கிறத பற்றி நம்ம சொல்லையில அதுக்கு நம்ம ப்ரெசென்ட் யூஸ் பண்ணணும். Shall, will. So should, would எதுக்கு யூஸ் பண்ணோம்னா பாஸ்ட் முடிஞ்சிச்சுல்ல, அதுக்கு should, வுட்னு யூஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாமே இன் டீட்டெயிலாக ஃபர்தர் கிளாஸில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ எது எதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணணுன்றது மட்டும் நான் சொல்கிறேன். ஜஸ்ட் இது எல்லாமே மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ கேனும் மேவும் நம்மளுக்கு ப்ரெசென்ட்ல யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி குட்டும் மைட்டும் நம்ம பாஸ்ட்ல யூஸ் பண்ணுவோம். குட், மைட் அப்படின்னு ஒரு வேர்ப் வந்ததுன்னா அதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணோம்னா பாஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணணும்.
ஸோ இதில் மஸ்ட்டும் ஷுட்டும் இது ரெண்டுமே நம்ம எதுக்கு ஆக்சிலரி வேர்பில் தான் வரும். ஸோ மஸ்ட்டு, should. So இது வந்து ஜென்ரல் டியூட்டிக்கு யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஆப்ளிகேட்டரி டியூட்டிக்கு யூஸ் பண்ணுவோம் மஸ்ட்டுன்றது. ஸோ இந்த verbs எல்லாமே, இந்த be form verb, auxiliary verb, இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த verbs எல்லாமே, ஸோ இந்த be be group of verbs, அதுக்கப்புறம் do, does, did, have, has எதுக்கு யூஸ் பண்ணணும், had எதுக்கு யூஸ் பண்ணணும், shall, will, should, would present பாஸ்ட்டுக்கு எது யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் பாஸ்டில் கேன் வந்து ப்ரெசண்ட்டுக்கு, May ப்ரெசண்ட்டுக்கு, could பாஸ்ட்டுக்கு, might பாஸ்ட்டுக்கு. ஸோ இதில் எது எது யூஸ் பண்ணணுன்றதை நம்ம மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் லிஸ்ட் ஆஃப் இந்த main verbs நான் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நான் லிஸ்ட் ஆஃப் main verbs கொடுக்குறேன். ஸோ இது எல்லாமே நம்ம மெமரைஸ் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம பேசியில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணலாம் நம்ம. ஸோ இந்த verbs மெயினாக நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்ம எந்த இடத்துல எதை எந்த வேர்ப் யூஸ் பண்ணணும் நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த verbs எல்லாமே நம்ம மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த present verb, past verb, past participle. So இது எல்லாமே நான் ஷீட் நெக்ஸ்ட் கிளாஸில் கொடுக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு மெமரைஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த கிளாஸில் நெக்ஸ்ட்டு சாப்டர் பார்க்கலாம்.